கஷ்டங்களை கடந்து போக கடவுளின் துணையை நாடும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வாராகி ஜோதிடம் சார்பாக அன்பு வணக்கங்கள் ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தியே தொடங்குறாங்க பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டயும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம் எல்லாம் சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்த அடுத்த அடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ அட இந்த மாசம் மாதிரி எப்படிதான் இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நம்மள வச்சு செஞ்சிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிப்போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்குலாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட கட்டன்னு எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பானம் பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னென்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போவும் சரி கால புருஷி சக்கரத்தில் சுழலக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தரைக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு சூரிய பகவானுடைய சுக்கர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு சம்பள உயர்வுலாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ்வகிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படிங்க இருக்க போகுது முக்கியமா உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன விருச்சிகம் அப்படின்னாவே இவங்களோட வாழ்க்கை எப்படி தெரியுங்களா மத்தவங்க எல்லாரும் இவங்களை கேலி பண்றக்கூடிய தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் முக்கியமா மத்தவங்களுக்கு இவங்களோட தோற்றம் என்னவோ ரகடா இருந்தாலும் இவங்க மனசுக்குள்ள குழந்தைத்தனமா வாழ்க்கையே ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க நம்மளையும் பார்த்து இப்படி யோசிக்கிறாங்களா நம்ம என்ன பேசுறோம் நல்லா இருக்கியான்னு கேட்டா கூட நம்ம சண்டைக்கு வரதான் நினைக்கிறாங்க நம்ம நாளும் பொழுதும் நல்லதே தான் நினைச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம நல்லதா பேசினாலும் இவனுங்க தப்பாவே நினைச்சுக்கிட்ட போய் தோலைங்கடா போங்கடா அப்படிலாம் நிறைய பேர் விட்டு விலகி தனிமையில வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க முக்கியமா ஒரு ஆள் உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்கள இந்த உலகத்துல பாக்க முடியாது முக்கியமா ஒரு சிலர் வந்து இந்த சாமியெல்லாம் திட்டுவாங்க இல்லையா அது விருச்சிக தான் இருப்பாங்க உடனே தப்பா நினைக்காதீங்க ஒரு ஃப்ரெண்டு நம்ம எப்படி திட்டுவோம் நீ போடாடே நீ என்னடா எனக்கு வந்து பெருசு செஞ்சு இப்பதான் வரா பாரு நீ செஞ்சிருவ பாரு அப்படிலாம் பேசுவாங்க இல்லையா அந்த மாதிரி உனக்கு வேற வேலையே இல்ல என் வாழ்க்கையில விளையாடுறதே உனக்கு வேலையா போச்சு அப்படிலாம் சாமி கிட்ட ரொம்பவே வந்து அஹ் மனசு வெகுளியா பேசக்கூடிய ஆன்பர்களும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களாம் இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதும் கேட்டதும் சுத்தமா தெரியாதுங்க நான் சொல்றது எல்லாம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க இப்படிப்பட்ட விருட்சிகராசிக்கு பலன் சொல்றங்க அதுக்கு முன்னாடி இந்த மாசம் எப்படிங்கிறது கொஞ்சம் சுருக்கமா சொல்ல அப்பதான் வீடியோ நான் தொடர்ந்து பார்க்க கொஞ்சம் எனக்கு பூஸ்டா அடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது தொழில் ரீதியா சாதகமா இருக்குது பணிபுரிய இடங்கள்ல உயர் அதிகாரி கிட்ட நல்ல ஒரு நட்புறவு இருக்கும் ஆனா ரொம்ப நாளா தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்கத்துறையா இருக்கட்டும் விருச்சிகர ராசியை பொறுத்தவரைக்கும் நம்ம மேல அதிகாரிங்க அப்படிங்கிறவங்க நம்ம சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா நம்மளுடைய வேலையை வந்துட்டு குத்தம் சொல்லாம இருக்க மாட்டாங்களா இப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா அந்த நிலை வந்துட்டு போகுதுங்க முக்கியமா உங்களுடைய திறமைக்கு வந்துட்டு மதிப்பு மரியாதையும் உயர் கிட்ட கிடைக்க போகுது உங்களுடைய நடத்தையால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னா அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அப்படிங்கிறது இனிமையை தரக்கூடிய மாதமா இருக்க போகுது உங்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கு இல்லைங்களா விருச்சிக ராசிக்காரங்களுடைய உழைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடு எணையா கிடையாதுங்க இவருடைய நிகர் அப்படின்னாக்க இவங்களுக்கு தான் அப்ப மத்த ராசிக்காரங்களாம் உழைக்கிறது இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க விருச்சிக ராசியை பொறுத்துக்கும் ஓவரா வந்துட்டு வேலை மேல கருத்தும் கண்ணுமா இருப்பாங்க முக்கியமா நல்லதோ கெட்டதோ நீ என்னவோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு போ என்னோட வேலையை நான் பாத்துக்கிட்டு போறேனே முக்கியமா பலன்களே இல்லைனாலே பரவாயில்ல அந்த வேலையை தொடர்ந்து டே பை டே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு வேலை மீது அர்ப்பணிப்பு கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா இருக்கு இந்த சமயத்துல விருச்சிக ராசிக்காரங்களே ஒரு கடவுளுடைய அணுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் உங்களுக்கு எல்லா விதிலயும் நல்லதா தான் இருக்கு ஓம் முருகப்பெருமனை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பகிர போறோம் ஓகேங்களா விருச்சிகர் ராசியை பொறுத்த வரைக்கும் பலன்கள்னு கேட்டோம்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடைகிறாங்க அதெல்லாம் பொறுத்தவங்க பலன்கள் சொல்ல முடியும் பொதுவா நம்ம பார்க்க போனோம்னாக்க அவங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதுக்கான பலன் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க உங்களுடைய பலன்களை மட்டும் பொதுவா சொல்லுவாங்க ஆனா நம்ம அப்படி இல்லைங்க உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இந்த மாசத்துல எந்த கிரகம் மாற்றம் அடையுது அது எல்லாமே எந்த நாள்ல மாற்றம் அடையுதுங்கிற வரைக்கும் தெளிவா பேசலாங்க உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துல விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் நட்சத்திரம் கேரே நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சிதாங்க விருச்சிகம் ராசி உங்க ராசியில கிரக நிலையின்னு பார்த்தோம்னாக்க சுகஸ்தானத்துல தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பக்ரகதியில அமர்ந்திருக்காரு அடுத்த பஞ்சம ஸ்தானத்துல பாம்பு கிரகமான ராகு பகவானும் கலத்திர ஸ்தானத்துல பூமி காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க பாகிஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் இவருடன் சேர்த்து இவங்க பேரும் கூட்டணியில பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க அடுத்த லாபஸ்தானத்துல பாம்பு கிரகத்தின் இன்னொரு கிரகமான கேது பகவான் அமர்ந்திருக்காரு அடுத்த கிரகம் மாற்றம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாசத்துல ஆல்ரெடி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் பாகிஸ்தானத்துல இருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு அடுத்த வரக்கூடிய பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நவகிரகங்களின் முதல்வன்ன சொல்லக்கூடிய சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்தானத்துக்கு மாற போறாரு அடுத்த இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு கிரகங்கள் இடமாற்றம் ஆக போறாங்க செவ்வாய் பகவான் அதே நாளில் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போற ஆல்ரெடி அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவான் கூடியிருக்காரு மேலும் இந்த மாசத்துடைய இறுதி நாள்னு சொல்லக்கூடிய முப்பத்தி ஒண்ணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் மாற போறாருங்க இதன் அடிப்படையை வச்சு பாக்குறப்ப பலன்கள்னு பார்த்தோம்னா தனது நேர்மையால வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கும் செலவுக்கும் ஏத்த மாதிரி ஒரு அமைப்பு தான் காணப்படுது சில தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகளும் உங்களுக்கு சாதகமான பலனை தாங்க கொடுக்க போகுது விரும்பியது கிடைக்கும் அதே நேரத்துல அதற்காக கொஞ்சம் கூடுதலா முயற்சி செய்யணும் கூடுதலா உழைக்க வேண்டியும் இருக்குங்க ஆனா உழைப்புக்கு ஏத்த பலன் உண்டு உங்களுடைய பயணங்கள்ல இத்தனை நாட்களாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும் மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குங்க அந்த சமயத்துல உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட கிட்ட அனுகிரகம் பண்ணுங்க அடுத்ததா வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடிய காலகட்டங்க ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னாக்க விரும்பி சாப்பிட முடியாம அதுக்கான நேரமும் கிடைக்காம அழைஞ்சுகிட்டே இருந்தீங்க இல்லையா அந்த நிலை மாறும் நிம்மதியா வாய்க்கு ருசியா திருப்தியா சாப்பிட போறீங்க அதுதான் உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கட்டுங்க நேர நேரத்துக்கு உணவும் நல்ல தூக்கமும் உங்களுக்கு அத்தியாவசியங்க மேலும் ஒரு சிலருக்கு வீண் செலவுகளும் வீண் வரையங்கள் ஏற்படுத்துக்க வாய்ப்பு இருக்குங்க இதனால செலவு செய்யறப்ப கொஞ்சம் யோசிச்சு செலவு செய்யுங்க அதாவது தொழில வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்த மாதிரியே இருக்குங்க பணவரத்து சீராக இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்கள் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க வாடிக்கல்கிட்ட அனுசரிச்சு செல்வது ரொம்பவே நல்லதுங்க போட்டிகள் குறையக்கூடிய காலகட்டங்க அரசாங்க பணிகள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சர்கள் ஏற்படுங்க சக ஊழியர்களிடம் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்க அவங்களே உங்ககிட்ட சகஜமா பேசி பழகுவாங்க மேல் அதிகாரிங்க சொன்ன வேலையை செய்து முடியதுல ஆர்வம் காட்டுவீங்க அந்த ஆர்வம் தான் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் வாழ்க்கை துணை வழியிலையும் அவங்களுடைய பேச்சை கேட்டு செயல்பட வேண்டிய காலகட்டங்க அந்த செயல்பாடு தாங்க உங்களுக்கு பலவிதங்கள்ல பலன் கொடுக்கும் இந்த காலகட்டத்துல வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது பிள்ளைங்க கிட்டையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க உறவுக்காரங்கிட்ட நண்பர்கிட்ட உதவி கேட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுங்க இதனால யாரையும் நம்பி ஒரு வேலையில இறங்காதீங்க அவங்க உதவி செய்வாங்க இவங்க உதவி செய்வாங்க அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு எப்பவுமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தாங்க அடுத்ததான் விருச்சிக ராசி சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கூடுதலான முயற்சிகளா இருக்குங்க அந்த முயற்சிக்கு ஏத்த பலனும் கட்டாயம் உண்டு நீங்க விரும்பிய காரத்தை விரும்பிய மாதிரி செய்து முடிப்பீங்க உடல் ஆரோக்கியத்துல பெண்கள் முக்கியமா கவனம் செலுத்துணுங்க அடுத்த கலைத்துறையில கூட அன்பர்களை பொறுத்தருக்கும் வேலைக்கு தவறாம உணவு ஒன்று ரொம்பவே நல்லது தொழில திடீர் போட்டிகள் இருக்கும் வீண் வாக்குவாதங்கள் வந்துச்சு அப்படின்னாக்க அந்த இடத்த விட்டு தயவு செஞ்சு நகர்ந்துடுங்க ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நீங்க மாட்டிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அந்த இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்றதுக்காண்டி உங்களுக்கும் சேர்ந்து அந்த பிரச்சனை வந்து தலைமையில ஏறிக்கும் வந்து வாக்குவாதம் நடக்குது சண்டை சச்சரம் நடக்குது அப்படின்னாக்க அந்த இடத்தை விட்டு நகர்றது மிர்ச்சிக ராசிக்கு ரொம்பவே நல்லது மேலும் நீங்க மன நிறைவோடு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கு அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிகம் பணியாற்றுவதால உடல் சோர் வாய்ப்பு இருக்கு வீண் பேச்சுக்கள் வருவதை ரொம்ப நல்லது எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்கா அந்த வேலையை வந்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க இல்ல நான் செஞ்சுதான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதினாலும் அது நமக்கு பிரச்சனையை தான் கொண்டு வந்து சேர்க்கும் பழைய பிரச்சனையும் சேர்ந்து தலை தொக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த மாணவர்களை பொறுத்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவது ரொம்ப நல்லது கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூடுதல் கவனம் தேவை முக்கியமா சக கிட்ட கவனமா இருங்க இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசியோட பொது பலன்கள் நிறைய வாய்ப்புகளை தரக்கூடிய தான் இருக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் கவனம் இருந்தா போதும் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த இந்த மாதம் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் நீங்கும் கணவன் மனைவிக்கிடையேயும் ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிந்து கொண்டு செயல்படுவீங்க பிள்ளைகள் மூலமும் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகும் உங்களுடைய புத்தி சாதுரியத்தால பொருள் சேர்க்கை ஏற்படுங்க தாய் வழி உறவுகள் மூலமும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் சோ விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்பவே அமோகமா இருக்கு அடுத்த அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் தடைப்பட்டிருந்த காரியங்கள்ல தடைகள் நீங்கி அந்த காரியம் விறுவிறுப்பாக நடைபெறுங்க பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த தடைகள் விலகும் உங்களுக்கு தேவை தேவையான பண உதவியும் கட்டாயம் கிடைக்குங்க அடுத்த கேட்டை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்குங்க எந்த ஒரு காரியத்திலையும் தெளிவான முடிவு எடுக்க முடியாம ஒரு குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும் பின்னர் அது சரியாயிடும் சொன்ன சொல்ல காப்பாத்த கொஞ்சம் பாடுபட வேண்டி இருக்குங்க இருந்தாலும் அந்த சொன்ன சொல்ல நிச்சயம் காப்பாத்தி அதன் காரணமா உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடுங்க உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகளை சமாளிச்சு முன்னேறக்கூடிய காலகட்டங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கறது விருச்சிக ராசிக்கு பல விதங்களை ஏற்றதை தான் கொடுத்துருக்கு ஒரு சில இடங்கள்ல இறக்கம் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடிய தான் இருக்குங்க கடவுளை அனுகிரகம் பண்ணுங்க முக்கியமா முருகப்பெருமையில வழிபாடு உங்களுக்கு பல விதங்கள்ல பலன்களை தரும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டாக்க ஆணு தினமும் கந்த சஷ்டிக்கு அவசம் சொல்லி முருகனை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும் ஓகேங்களா உங்களுக்கு அதிர்ஷ்டமான பார்த்தோம்னாக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் ஆஹ் வீண் வாக்குவாதம் இருக்க கூடாது வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருங்க உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க அதிர்ஷ்டமான தினங்கள்னு பாத்தோம்னாக்கா வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த நாட்கள சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தோம்னா பவளம் அணிய அதிர்ஷ்டம் உண்டாகும் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க அதிர்ஷ்டமான நிறங்களா இருக்கிறதுனால அதை தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பாத்தினாக்கா நீளம் மற்றும் பச்சை நிறத்தை தவிர்த்துடுங்க உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது முன்னாடி நான் சொன்னேன் கந்தசிருஷ்டிக்கு அவசரத்தை படிக்கிறதுனாலையும் முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுனாலும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுடைய வழிபாடுடன் சேர்த்து உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்குங்க இன்னும் கூடுதல் விவரமா பார்த்தோம்னா பரிகாரம் அப்படிங்கிறது ஏதாவது செய்யணும் இல்லையா முக்கியமா அண்ணாதைகளுக்கு உதவி செய்யுங்க இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க முக்கியமா கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவி அவங்களுடைய புண்ணியம் உங்களுடைய கணக்குல சேர்றப்போ உங்களுடைய கஷ்டங்கள் தடைகள் தாமதங்கள் வாழ்க்கை இருளடைஞ்சு போச்சு நான் செஞ்சாலே வந்துட்டு அது தப்பாவே முடியுது நான் என்ன பேசினாலும் தேவையில்லாத வம்பு வழக்கு என்ன தேடி வருதுன்னு நினைக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் உங்களுக்கு பல விதங்கள்ல பலன் கொடுக்கும் முக்கியமா ஒரு வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க பௌர்ணமி நாள்ல நமக்கு கிடைக்கூடிய குளுமையான வெளிச்சம் மாதிரி உங்க வாழ்க்கை பிரகாசிக்க போகுது இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன் இவ்வளவுதாங்க இந்த சின்ன சின்ன விஷயத்த மட்டும் கரெக்டா விருட்சிக ராசி ஃபாலோ பண்ணிட்டுனாவே போதும் எல்லா விஷயங்களிலும் இருந்தும் உங்களை பாதுகாத்து ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ முடியும் சகலம் சௌபாகியங்களாக உங்களுக்கு அமைய நானும் அந்த முருகப்பெருமானு கிட்ட மனசார வேண்டுதல வச்சுக்கிறேங்க ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறட்டுங்க நீங்க நினைச்சதெல்லாம் அந்த வானை தொடட்டும் உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறட்டுங்க வாழ்க வளமோடு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க இன்னாலும் என்னாலும் பொண்ணாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்